தொடர்ந்து தற்போது கிடைத்த முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். சென்னையில் ஆபரண தங்கம் இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 2,200 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். சங்கரன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சங்கரன்.
வணக்கம். ஆபரண தங்கத்தின் விலை இன்று மிக கடுமையான ஒரு உயர்வு இருக்கும் என்று ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது மிக எதிர்பார்ப்புக்கு மாறாக மிக கடுமையாக உயர்வை சந்தித்திருக்கிறது. இன்று ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு 275 ரூபாய் அதிகரித்திருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு மிக அதிகபட்சமான உயர்வு இது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று முதல் முறையாக ஒரு கிராம் 9,000 ரூபாயை கடந்தது. நேற்று 9,015 ரூபாய் ஒரு கிராம் என்று இருந்த நிலையில் இன்று 275 ரூபாய் ஒரு கிராமிற்கு அதிகரித்திருக்கிறது. இதன் காரணமாக ஒரு சவரனுக்கு 2,200 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இது தங்க நகை வாங்குபவருக்கு மக்கள் மத்தியிலே மிகுந்த ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு சவரனை 74,320 ரூபாய் என்ற அளவிற்கு உயர்வை தொட்டிருக்கிறது. தங்கம் வாங்குவது என்பது இனி கனவாகி விடுமோ என்ற அளவிற்கு மக்கள் கவலை அடைந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் கடுமையாக உயர்ந்து வருகிறது. தங்கத்தின் மீதான முதலீடுகள் அதிகரிப்பதன் காரணமாகவும் வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிப்பதன் காரணமாகவும் ஆபரண தங்கத்தின் விலை உயர்வை இனி கட்டுப்படுத்த முடியாது. தொடர்ந்து இதே நிலையில் செல்லும் என்ற தகவலை தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். இனி வரும் நாட்களிலும் மேலும் மேலும் தொடர்ந்து உயர்வு இருக்கும் என்ற ஒரு தகவல்களையும் தெரிவிக்கிறார்கள்.